Hi friends, this is Uma. இன்றைக்கி நம்ம துள்ளுமத வேள்கைக் கணையாலே அப்படிங்கிற திருப்புகழுடைய தொடர்ச்சி தான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்பயும் போல தான் லேட் பண்ணாமல் டைரெக்டாக நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி நம்ம கண்டினியூ பண்ண போகிற ஸ்டார்டிங் லைன் என்ன அப்படின்னா, மெய் உருகு மானை தழுவாயே அப்படிங்கிற இந்த வரியோட தான் இந்த திருப்புகழ் வந்து நான் தொடர்ச்சியாக பார்க்குறேன். ஸோ இன்றைக்கி என்னோட மீனிங் பார்க்கலாம். மெய்யுருகு மானை தழுவாயே அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, இறைவனை கலந்து இன்புற ஆசைப்படுகிற ஒரு ஆன்மா வந்து பார்த்திங்கன்னா ஞானத்தின் மீது இருக்கக்கூடிய ஒரு காதல். என்ன காதல்னா ரொம்ப அதிகமான காதல், சரிங்களா, ஞானத்தின் மீது. அப்படி ஞானத்தின் மீது காதல் இருக்கக்கூடிய ஒரு ஆன்மாக்கு உள்ளம் வந்து உருகும், ஓகேங்களா. அவருடைய கருணையை வந்து பார்த்து அசரங்கள் கூட உருகுதாமா. ஆனால் அறிவு இருக்கக்கூடிய தன்னுடைய உள்ளம் வந்து உருகலையே அப்படின்னு சொல்லி ராமலிங்க அடிகளார் வந்து முருகப்பெருமானை பார்த்து ஒரு சில வரிகளில் வந்து நமக்கு மென்ஷன் பண்ணியிருக்காரு. அதாவது எக்ஸாம்பிளுக்கு எப்படின்னா, இப்போ கடவுள் மீது அதீத அன்பு அப்படின்னா ஞானத்தின் காதல் அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய விதமான காதல் இருக்கின்றது, சரிங்களா. இதில் கடவுள் மீது நமக்கு இருக்கக்கூடிய அன்பை வந்து ஞானத்தின் காதல் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு ஒரு சிறந்த எக்ஸாம்பிளோட நான் சொல்கிறேன். இப்போ ஒரு நெருப்பை வந்து பார்த்த உடனே நெய் வந்து எப்படி சீக்கிரமாக உருகுதோ அதே மாதிரி முருகப்பெருமானுடைய திருவடி மீது நமக்கு பக்தி வந்து அதிகமாக இருக்கிறனால நம்மளோட உ உள்ளம் வந்து உருகுதாமா. அதனால் அந்த தீயோட வெப்பம் வந்து அதிகமாயிடுச்சு அப்படின்னா அந்த நெய் இருக்கக்கூடிய பாத்திரம் கூட வந்து பார்த்திங்கன்னா உருகிவிடும். அதே மாதிரி அளவற்ற நம்மளுடைய பக்தியினால் நம்மளோட உள்ளத்தை தாங்கிய நம்மளுடைய உடம்பும் பார்த்திங்கன்னா அந்த பாத்திரத்தை மாதிரி உருகிவிடும். இந்த நிலையைத்தான் இந்த இடத்துல அடிகள் வந்து ஒரு சில வரிகளை குறிப்பிடுகிறார். எப்படி அப்படின்னா, மெய்யுருகு மானை தழுவாயே அப்படின்னு இருக்கு. இந்த இடத்துல மெய் உருகு அப்படின்னா மெய்னா நம்மளுடைய உடம்பு, உருகுனா உருகுதல். ஸோ உடம்பு உருகுதல். எதுக்கு உருகுது? நமக்கு ஞானத்தின் மீத காதலினால் நம்மளுடைய உடம்பும் உள்ளமும் நெய்யை போல உருகுகின்றது, சரிங்களா. இதை இன்னும் வந்துட்டு எக்ஸாம்பிளாக சொல்லணும்னா, மெய் உருகுனா ஓகேங்க, நம்மளுடைய உடம்பு வந்து பக்தினால் உருகுது, சரி. மானை தழுவாயே, இந்த இடத்துல ஏன் மானை சொல்கிறாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும். அதுக்கு ஒரு அழகான உதாரணம் இருக்குது. இப்போ உன்னுடைய அழகையும் அருளையும் நான் உண்ணுகின்ற போது என்னுடைய உள்ளம் உருகுவதோடு மட்டும் இல்லாமல் என்னுடைய உடம்பும் உருகுகின்றது அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா தொண்டரடி பொடியாழ்வார் அவருங்கிற ஒரு சில வரிகளை வந்து குறிப்பிடுகிறார். இப்போ மானை வந்து ஏன் சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். மான் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அது வந்து ஒரு சாதுவான விலங்கு, அச்சம் அதிகமாக இருக்கக்கூடிய விலங்கு. ஸோ அச்சமுள்ள விலங்குன்னா அது மான். அப்போ அந்த மானை போல நானும் ஒரு அச்சம் உள்ளவன் அப்படிங்கிறத குறிப்பிடுவதற்காக தான் இந்த இடத்துல மானை தழுவாயே அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ மான் வந்து